Andipatti கனவா காத்து ஆள் தூக்குதே, ஐத்த பொண்ணு என்ன தாக்குதே, அடிமுக்கா பொம்பளையே என்ன முழுசா நம்பலையே, நான் உச்சந்தலையில் சத்தியம் செஞ்சு அச்சந்தீரலையே. வணக்கம், நான் உங்கள் பின்னணி பாடகர் செந்தில்தாஸ் பேசுகிறேன். சிட்னி உதயசூரியன் மாணவர் உதவி மையம் சார்பாக ஜூலை இருபது இருபத்தி ஒன்று நாட்களில், ஜூலை இருபது சிட்னிலையும் இருபத்தி ஒன்று மெல்பர்ன்லையும் ஒரு அருமையான ஒரு இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் உங்கள் பின்னணி பாடகர் செந்தில்தாஸ் நானும் கலந்துக்கிட்டு பாடுறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். நான் மட்டும் இல்லைங்க, the legendary singer Malaysia Vasudevan சாரோட மகன், திரைப்பட நடிகர், திரைப்பட பின்னணி பாடகர், தொலைக்காட்சி புகழ், அனைத்து ஒரு நிறைய பல்துறை வித்தகர்னு சொல்லலாம் அவரை. அவர் கலந்துக்கிட்டு தலைமையேற்று இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஈழக்குயில், லண்டன் வாழும் ஈழக்குயில் ஜீ தமிழ் சரிகமப்பாவில் வந்து மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஒரு இசை தாரகையாக மிளிர்ந்த நமது மாதுளானி வந்து பாடுறாங்க. சூப்பர் சிங்கரில், விஜய் டிவி சூப்பர் சிங்கரில் நமது ஈழத்தின் பெருமையை வந்து உலகமெல்லாம் பறைசாற்றிய ஜெஸ்ஸிகா பாடுறாங்க. நாங்கள்லாம் சேர்ந்து உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண வர்றோம். இந்த நிகழ்ச்சி வந்து சாதாரணமாக ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும் நடத்தலைங்க. கண்டிப்பாக உங்களை அத்தனை பேரையும் பொழுதுபோக்குறதுக்காக, ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கான முழு ஃபுல் பேக்டு ஒரு ஈவெண்ட்டை தான் நடத்த போகிறோம். இருந்தாலும் இந்த காசு, இதோட காரணத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். குணரத்னம் ஐயா, சிட்னி வாழும் இந்த உதயசூரியன் மாணவர் உதவி மையம் நிறுவனர் வந்து குணரத்னம் ஐயா, நமது ஈழத்திலிருந்து சிட்னியில் செட்டில் ஆகிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மகான்னு சொல்லலாம் அவரை. அவர் வந்து ஈழத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற நமது ஏழை மாணவர்களுக்கு கல்விக்காக வந்து சேவை செய்கிறதுக்காக தான் அந்த நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டு இருக்காரு. இதுக்கு வந்து நம்ம மிகவும் வந்து சப்போர்ட்டாக இருக்கணும். நம்ம வந்து மாரல் சப்போர்ட்டாகவும் இருக்கணும். இது மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு டிக்கெட் வாங்கி போயிட்டு நிகழ்ச்சியையும் கண்டுகளிக்கலாம். அந்த ஏழை மாணவர்களுக்கு உதவு உதவுற வகையில் இந்த நிதி அவங்களுக்கு போய் சேரப்போகுது. அந்த காரணத்துக்காகத்தான் நாங்கள்லாம் வந்து சிட்னிக்கு வந்து நிகழ்ச்சி நடத்துறதுக்கே வர்றோம். நாங்கள்லாம் வந்து ஒரு பின்னணி பாடகர்கள், தொலைக்காட்சி பாட பாடகர்கள்ங்கிற ஒரு அந்த ஒரு மிகப்பெரிய காரணத்துக்காக வரல. இந்த மாணவர்களுக்கு நல்ல உதவி போய் சேருது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பாட வர்றோம். அதனால் சீக்கிரமாக டிக்கெட் வாங்கி இந்த நிகழ்ச்சியை ஒரு முக்கியமான வெற்றிகரமான நிகழ்ச்சி ஆக்குறது நமது பொறுப்பு. இந்த அவர் அவ்வளோ தள்ளாத வயது, அவருக்கு உடல்நிலை வந்து நல்லா முதிர்ந்த வயதாக இருந்தாலும் நமக்கு இந்த மாணவர்களுக்கு நமது ஈழத்தில் வாழும் நமது தாய் தமிழ் ஈழத்தில் வாழும் ஏழை மாணவர்களுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாரு. அதனால் இந்த நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டை வாங்கி நீங்கள் வந்து அந்த ஆடிட்டோரியம் ஃபுல்லாக பேக்கடாக இருந்தால் எங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக டிக்கெட்லாம் புக் பண்ணுங்கள். எல்லா தரப்பான பாடல்களும் இந்த நிகழ்ச்சியில் இருக்குது. புதிய பழைய பாட்டு வேணுமா, அந்த பாட்டும் ஸ்பாட்டில் நாங்கள் பாடுறதுக்கு தயாராக இருக்கோம். இசைஞானியோடைய காலத்தில் வந்த பாடல்கள் அத்தனையும் பாடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ரீசெண்டாக இப்போ வந்திருக்கு. இப்போவும் ரீ இசைஞானிக்கு வந்து எப்போவுமே எல்லா காலத்துலேயுமே அவருடைய வெற்றி பாடல்கள் இருக்குது. இப்போ உள்ள யங் மியூசிக் டைரக்டர்ஸோட பாடல்களும் நாங்கள் பாட போகிறோம். அதனால் நீங்கள் அத்தனை பேர் கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தரணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எல்லா தரப்பான பாடல்களையும் கேட்டு ரசிங்க. ஏழை மாணவர்களுக்கு நம்மெல்லாம் சேர்ந்து கைகோர்ப்போம். நன்றி, வணக்கம்.